மிக பழமையான பாடல் ஒன்றை இந்த நாளிலே நான் பதிவிட விரும்புகிறேன். நம்ப வேண்டாம், நம்ப வேண்டாம், இந்த பொய் உலகை நம்ப வேண்டாம். நம்ப வேண்டாம், நம்ப வேண்டாம், இந்த பொய்யுலகை நம்ப வேண்டாம். நம்ப வேண்டாம், நம்ப வேண்டாம், இந்த பொய்யுலகை நம்ப வேண்டாம். நேசம் காட்டி துரோகம் செய்யும் இந்த பாழுலகை நம்ப வேண்டாம். நேசம் காட்டி துரோகம் செய்யும் இந்த பாழுலகை நம்ப வேண்டாம். உன்னை பெற்ற மாதா எங்கே? போஷித்த உன் தந்தை எங்கே? உன்னை பெற்ற மாதா எங்கே? போஷித்த உன் தந்தை எங்கே? போய்விட்டாரோ, போய்விட்டாரோ, உன்னை விட்டு போய்விட்டாரோ. அண்ணன் எங்கே, தம்பி எங்கே, அக்காளெங்கே, தங்கை எங்கே? அண்ணன் எங்கே, தம்பி எங்கே, அக்காளெங்கே, தங்கை எங்கே? ஆசையாக தேடி வைத்த ஆஸ்தி செல்வம் தானும் எங்கே? திருடனை போல் சாவு வரும், திடுக்கிடுவாய் நீயும் அப்போ. திருடனை போல் சாவு வரும், திடுக்கிடுவாய் நீயும் அப்போ. பாம்பின் வாயில் தவளை போல பரிதவிப்பாய், பரிதவிப்பாய். இயேசுநாதர் பாதம் தேடு, மீட்பே என்றே பெற்று கொள்வார். இயேசுநாதர் பாதம் தேடு, மீட்பை என்றே பெற்று கொள்வாய். குருசில் தொங்கும் நேசர் பாரும், குணமாக்குவார் இப்போ வாரும். நம்ப வேண்டாம், நம்ப வேண்டாம், இந்த பொய்யுலகை நம்ப வேண்டாம். நம்ப வேண்டாம், நம்ப வேண்டாம், இந்த பொய்யுலகை நம்ப வேண்டாம். நேசம் காட்டி துரோகம் செய்யும் இந்த பாழுலகை நம்ப வேண்டாம்.